எந்த நாட்டிடமும் இந்தியா கையேந்தாமல் 6 மாதங்களில் சொந்த முயற்சியில் கொரோனா தடுப்பு மருந்துகள் கண்டுபிடிப்பு. பிரதமர் narendra modi அவர்களின் கடமை உணர்வுக்கு உலக நாடுகள் வெகுவாக பாராட்டு. இந்தியாவில் கோவிஷீல்டு, கோவாக்சின் கொரோனா தடுப்பூசிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இது இந்தியாவின் கொரோனா கால நடவடிக்கையில் மிகப்பெரிய வெற்றியாகும். ஒவ்வொரு நாடும் அமெரிக்க பைசர் நிறுவனம், சீன நிறுவனம், ரஷ்யாவின் ஸ்பூட்னிக் என வெளிநாட்டு மருந்துகளுக்காக கையேந்தி நிற்கின்றன. அதுவும் பல்லாயிரம் கோடி பணத்துடன் வெளிநாட்டு மருந்துகளுக்காக காத்து மற்ற நாடுகள் காத்து நிற்கின்றன. இந்நிலையில் இந்தியா எந்த நாடுகளிடமும் கையேந்தக்கூடாது, தம் சொந்த திறனில் இந்த விவகாரத்தில் வெற்றி காண வேண்டும் என முடிவெடுத்து உள்நாட்டு நிறுவனங்களை ஊக்குவித்தது இந்தியா. இதன் மூலம் அமெரிக்கா, ரஷ்ய நாடுகளின் மருத்துவ திறனுக்கும் நம் நாடு சளைத்தது அல்ல என நிலையை பிரதமர் narendra modi அவர்களின் தலைமையிலான அரசு நிரூபித்துள்ளது. இதன் மூலம் இந்தியா தடுப்பூசி மருந்துகள் கண்டுபிடிப்பில் சோதனைகளில் வெற்றி பெற்று வெளிநாட்டிற்கு பணத்தை வாரி இறைக்காமல் தன்னை தற்காத்துக் கொண்டது என்று இன்று பல தரப்புகளால் புகழப்படுகிறது. இந்திய வரலாற்றில் இது புதுமையானது என்றும் ஒரு சிக்கலான நேரத்தில் தேசம் ஒரு குறுகிய காலத்தில் சரியான வழியை கண்டுள்ளது என்றும் இன்று ஐநா சபையின் சுகாதார நிறுவனம் உட்பட உலக நாடுகள் பிரதமர் narendra modi அவர்களையும் இந்திய மருத்துவ துறையினரையும் பாராட்டி வருகின்றனர். உலக விஞ்ஞான கழகமும் இந்திய மருந்தை தரமானது என ஒப்புக்கொண்டுள்ளது. இதையடுத்து இதற்கு காரணமான இந்திய விஞ்ஞானிகளை பிரதமர் narendra modi வெகுவாக பாராட்டியுள்ளார். கொரோனாவை வேரோடும் மண்ணோடும் ஒழிக்க ஒரே வழி தடுப்பு மருந்துதான். அந்த மருந்து கண்டுபிடிக்கும் வரை மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று கூறிய பிரதமர் narendra modi அவர்கள் அதற்காக மற்ற நாடுகளின் கண்டுபிடிப்புகளுக்கு காத்திருக்காமல் கடந்த 6 மாதங்களாக இந்த மருந்துகளை கண்டுபிடிப்பதில் அதிக அளவு அக்கறை செலுத்தினார். மருந்தை கண்டுபிடிக்கும் முயற்சியில் இறங்கிய 2 நிறுவனங்களையும் நேரில் சென்று பார்த்து ஆய்வு செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட இந்தியாவில் இது உடனே எல்லோருக்கும் வழங்கப்படுவது சாத்தியமில்லை என்றாலும் கூட கட்டம் கட்டமாக சில மாதங்களில் எல்லோருக்கும் இலவசமாக வழங்கப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மக்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முதற்கட்டமாக மருத்துவர்கள் உள்ளிட்ட களப்பணியாளர்கள், காவல்துறையினர் உட்பட்டவர்களுக்கு இது வழங்கப்படும் என இந்திய அரசு அறிவித்துள்ளது. உண்மையில் இந்தியாவின் சீரம் நிறுவனம், பாரத் பயோடெக் நிறுவனமும் 2019ஆம் ஆண்டின் இறுதியில் இதற்கான ஆராய்ச்சியில் இறங்கின. அதற்கு அனுமதி அளித்து உத்தரவிட்டது நம் மத்திய அரசு என்பது குறிப்பிடத்தக்கது. உலக அளவில் மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்றினை செய்து வல்லரசுகளுக்கு இணையாக தன்னை இன்று நிலைநிறுத்தியுள்ளது இந்தியா. அந்த இந்தியாவை narendra modi அவர்கள் நடத்துகின்றார். இதனால் உலகில் மிகச்சிறந்த தலைவர்களில் ஒருவராக, வலுவான தலைவராக அவர் கருதப்படுகின்றார். உலக அரங்கில் வலுவான நாடாக இந்தியா இப்போது தலைநிமிர்ந்து நிற்கின்றது. பிரதமர் narendra modi தன் கடமையை மிக சரியாக செய்து கொண்டிருக்கின்றார் என்பதையே இது காட்டுவதாக இந்தியாவில் மட்டும் அல்ல, வெளிநாட்டு மக்களும் பேசத் தொடங்கியுள்ளனர் என்பது நம் இந்தியர்கள் ஒவ்வொருவருக்கும் பெருமை தரும் விஷயமாகும்.